நானும் உங்களை மாதிரி தான் T N P S C exam எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதனோட சேனல்னால tnpsc பற்றி போடலாமே அப்படின்றதுனால வந்துட்டு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸோட கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ஒன் அண்ட் த்ரீ தான் கரெக்டு. ஆன்சர் பி தான் கரெக்டு. செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூற்று ஏ கொடுத்துருக்காங்க, காரணம் கொடுத்துருக்காங்க. இது வந்து கரெக்டானு கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு மத்திய கல்வி அமைச்சகம், இதற்கு முன் மனித மேம்பாட்டு அமைச்சகம், Ministry of Human Resource Development, நம் நாட்டின் கல்விக் கொள்கையையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. இது வந்து கரெக்டு. ரெண்டாவது வந்துட்டு தப்பு. ஸோ வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு சி தான் ஆன்சர். சி தான் ஆன்சர் ரெண்டாவது கொஸ்டினுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டானு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திறனறிவு தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. இது கரெக்டு தான். ரெண்டாவது வந்துட்டு அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. இதுவுமே கரெக்டு தான். இதுக்கு ஆன்சர் வந்துட்டு பி. ரெண்டுமே கரெக்டான கூற்று. பாலூட்டிகளின் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது என்னன்னு கேட்டிருக்காங்க. முன்கடவாய் பற்கள். அடுத்த கொஸ்டின் வந்துட்டு கீழ்காண்பவற்றுள் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்று மூலம் கடத்தப்படுகின்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு ஆன்சர் வந்துட்டு ஸ்டார்ச். கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடவரை கோயில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு எலிபண்டா குகை, மகாராஷ்டிரா. இதுதான் ஆன்சர். தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி யாருன்னு கேட்டிருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். ஏ. இதுக்கு ஏ தான் ஆன்சர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்துட்டு answer D, eight point one nine. D தான் ஆன்சர். இதுக்கு எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் டி. கூற்று கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே சரிதான். மங்களமாலை திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அறிமுகப்படுத்தப்பட்டது. அனாதை பெண்களுக்கு தகுந்த மணமகன் கிடைக்க வழிவகை செய்கிறது. இது ரெண்டுமே சரி அப்படின்றதுனால பி தான் ஆன்சர். திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. டாட்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். சி தான் ஆன்சர். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் மொத்த அளவீட்டு தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பத்து லட்சம். ரெண்டு தான், சாரி, டி தான் ஆன்சர், பத்து லட்சம். புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஷ்பாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அது என்னோட வழக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு பி, காகோரி சதி வழக்கு. ஹரப்பாக்களால் கண்டறியப்படாத விலங்கு என்ன அப்படின்னு கேட்டால் அது குதிரை. குதிரையும் இரும்பும் தான் வந்து அவங்களுக்கு தெரியாது.
இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்துட்டு சி, முசிறி. ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் டேஸ் இந்தியாவின் மூலம் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். முசிறி. C the answer.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. C the answer. Doppler விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். இதில் வந்துட்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இது எது தப்பானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று மட்டும்தான் தப்பு. ஏ ஏ மட்டும்தான் வந்துட்டு தப்பு. ஏ தான் ஆன்சர். வங்க பிரிவினையின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடக்கி வைத்தவர் வந்துட்டு ரவீந்திரநாத் தாகூர்.
D the answer. தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் பாம்பன் ஷா. A the answer. ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னா பகத்சிங். C the answer. இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Balagangadhara Tilak. A the answer. Balagangadhara Tilak. அதி நவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார் அப்படின்னா Annie Besant. D the answer. Match the following கொடுத்துருக்காங்க. பெருமூளை புறணி வந்துட்டு உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், ஹைப்போதாலமஸ் வந்துட்டு சிறுமூளை பான்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு D two one four three two one four three வந்துட்டு ஒரு மேட்ச் the following தான். பேஷ்வா, சுர்னாவிஸ், நியாயாதீஸ், பண்டிட் ராவ். இதுக்கு ஆன்சர் வந்துட்டு B four one two three four one two three. Alipore குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? சித்ரஞ்சன் தாஸ். சித்ரஞ்சன் தாஸ். மற்ற சேவைக்காக ராகி சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இரட்டைமலை சீனிவாசன். ஏ the answer. கரெக்டான தொல்லுயிரை வந்துட்டு தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு டெரிட்டோஃபைட். C the answer. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஸ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதன்முறையாக உருவாக்கப்பட்டது. ரிஷ்ரா. D the answer. மனித மேம்பாட்டு குறியீட்டில் அதிக புள்ளிகள் பெற்ற நாடுகளை மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்துக ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டின்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ஏ. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று கேட்டிருக்காங்க. ஒன்று கரெக்டு, ரெண்டு கரெக்டு, அவ்வளோதான். ஒன்று மட்டும் இரண்டு. C the answer. Next following Ganymede, Titan, Neptune, Triton இதோட இதோட வந்துட்டு மேட்சிங் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ஏ. ஏ தான் ஆன்சர். பார்த்துக்கோங்க. கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளது? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொய்யா விளக்கு. டி தான் ஆன்சர். ஒரு மேட்ச் கேட்டிருக்காங்க, சரியானதை மட்டும் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ஃபினாப்தலினும் சிவப்பு லிட்மஸ் தாள், இது மட்டும் தான் கரெக்டு, மற்ற ரெண்டுமே தப்பு, பார்த்துக்கோங்க. அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ அமைப்பினை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. ஏ ஏ தான் ஆன்சர். தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் வந்துட்டு சிங்காரவேலன். ஏ தான் ஆன்சர்.
நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? நகராட்சி ஆணையர். B B the answer. வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியவர் Martin Luther King. C the answer. இந்த ஆண்டு இந்திய அரசால் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்டது. இதுக்கு ஆன்சர் டூ தௌசண்ட் ஃபோர், ரெண்டாயிரத்தி நாலு. C the answer. மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஸ் ஆகும். டிசம்பர் டென்னு. டென்னு தான் ஆன்சர். கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்துட்டு சரியான்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இது ரெண்டுமே கரெக்டு தான். ஏ மற்றும் ஆர் ரெண்டுமே சரி தான். B the answer. தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எதுன்னு கேட்டிருக்காங்க. B the answer, Chondrostereum purpureum. பேரரசில் அறிமுகமான டேஸ் நாணயம் பகோடா என எனப்பட்டதுன்னா தங்க நாணயம். இதுதான் ஆன்சர். இது பார்த்தீங்கன்னா வ உ சி சிதம்பரனார் பிள்ளை பற்றிய சரியான கூற்றுகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ரெண்டு மற்றும் நாலு சரி. இவர் சிக் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார், வழக்கறிஞர் ஆவார். இது ரெண்டுமே சரி, மற்றதெல்லாம் தப்பு. சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொதுக்கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது. C the answer. C answer. ஒரு வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆன்சர் வந்துட்டு ஏ சசி தரூர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு டி. ஓகேங்களா, டி the answer. பார்த்துக்கோங்க. ஜிவி கே ராவ் குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு, எல்எம் சிங்வி குழு, அசோக் மேத்தா குழு. பார்த்துக்கோங்க. இதுக்கு ஆன்சர் என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது எனக்கு. தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அவற்றுள் எந்த மாநிலம் சதுப்பு நிலமானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? மகாராஷ்டிரா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது இந்த கொஸ்டின். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாற்பத்தி ஒம்போதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றது? ஜப்பான். இது ஆன்சர். கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் அப்படின்னா வந்துட்டு அதியமான் அவங்க தான். ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அந்த குறளில் வந்துட்டு நுதுப்பேம் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்துட்டு அவித்தல். ஏ ஏ தான் ஆன்சர். தமிழ்நாட்டு வாழ் இந்திய தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி நைன். யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? இருக்கிற ஈஸியான கொஸ்டின் இது ஒன்று தான் நினைக்கிறேன். Doctor B R Ambedkar. மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு டி தான். Three one four two three one four two பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சரியான கூற்று என்னன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தால் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனாவது கொஸ்டின் அப்படின்னா நூற்றி எழுபத்தி மூணாவது கொஸ்டின். நூற்றி எழுபத்தி மூணாவது கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கிறேன். இதுக்கு ஆன்சர் வந்துட்டு பேரா சுந்தரம் பிள்ளை.
இதான் ஆன்சர், பார்த்துக்கோங்க. ஞாலம் கற்தினும் கைகூடும் இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு காலமும் இடமும். பி தான் ஆன்சர், பி தான் ஆன்சர். இதில் பார்த்தீங்கன்னா வணிக தொடர்பு என்னென்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்துட்டு cuneiform. D C the answer, cuneiform இது ஆன்சர். காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை சரியான கூற்றை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ஒன்று மற்றும் இரண்டு, இரண்டுமே சரியான பதில் தான். சி தான் ஆன்சர். பின்னால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அதனை வேறுபடுத்துகிறார்? தொழில். ஏ தான் ஆன்சர். அக்சைசின் டேஸ் மற்றும் சீனாவிற்கு இடையே சர்ச்சைக்குரிய பகுதியாக உள்ளது. இந்தியா. இந்தியா தான். தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கொஸ்டினே எனக்கு பிடிக்காது, ஏனே தெரியல. மறுபடியும் ஒரு கூற்று. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு பி. ரெண்டுமே சரியான விளக்கம்தான், பார்த்துக்கோங்க. தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது சட்டத்தை ஒழித்தது. சி the answer. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆண்டின் தொழிற்கொள்கை. இது ஆன்சர். கடன் அட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் யாரால் தொடங்கப்பட்டது? இந்திய அரசு. தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினைந்து. பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாட்டு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் ஆண்டுகள் ஏழு. சி the answer. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்து? திணை வகைகள். ஏ தான் ஆன்சர். தண்டவாளங்களில் யானை விபத்துகளை தடுக்க இந்திய ரயில்வே டேஸ் என்ற அதிநவீன ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு கஜ்ராஜ் சுரக்ஷா. சி the answer. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு மூணு மற்றும் நாலு இரண்டும் தவறு. ஃபஸ்ட்டு இரண்டும் சரி, பார்த்துக்கோங்க. ஆயோக்கின் நிர்வாகத் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. துணைத் தலைவர். சி the answer. மறுபடியும் கூற்று வந்துருச்சே. இதுக்கு ஆன்சர் வந்துட்டு ரெண்டுமே சரிதான். சிமெண்ட் ஆலை பற்றி கேட்டிருக்காங்க, ரெண்டுமே சரிதான். ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி, பார்த்துக்கோங்க. தமிழக அரசு டேஸாம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். கடைசியாக வந்து ஈஸியான கொஸ்டினோட முடிச்சிருக்காங்க. July fifteen.